Tamil Nadu பாஜகவின் தலைவர் Annamalai, செந்தில் பாலாஜியுடைய நம்பிக்கை நட்சத்திரமா திமுக சீட் வாங்கியிருக்க Ganabathi Rajkumar, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கோவிந்தராசுவின் மகன் சிங்கை ராமச்சந்திரன் மூணு பேருடைய அனல் பறக்கும் பிரச்சாரத்தால சூடு பிடிச்சிருக்கு கோவையின் தேர்தல் களம். இந்த தொகுதியில இரண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி பார்த்தா பதினாறு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் பட்டியலின வாக்காளர்களும் பதினோரு சதவீதம் சிறுபான்மையின வாக்காளர்களும் இருக்காங்க. கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்டு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், பல்லடம் தான் அந்த ஆறு தொகுதிகள். பல்லடம் சட்டமன்ற தொகுதி மட்டும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு. மீதம் இருக்க ஐந்து தொகுதிகளும் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுகக்கு பின்னடைவை ஏற்படுத்தின முக்கியமான ஒரு சில தொகுதிகள்ல குறிப்பிடத்தக்கது கோவை. காரணம், இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு தொகுதியில கூட திமுக வெற்றியை பதிவு பண்ணல. ஐந்து தொகுதிகள்ல அதிமுகவும் ஒரு தொகுதியில அப்பொழுது அதிமுக கூட்டணியில போட்டியிட்ட பாஜகவும் வெற்றி பெற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இந்த தொகுதியில மக்களவை தேர்தல்கள் நடந்து வருது. திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிய பின்னரும் கூட இந்த தொகுதியை பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளாக இருக்கும் தேசிய கட்சிகளுக்கு ஒதுக்குவதே வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஏழு முறையும், காங்கிரஸ் கட்சி ஐந்து முறையும், திமுக பாஜக கட்சிகள் தலா இரு முறையும், அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. கோவை என்றாலே அதிமுக கோட்டை என்று சொல்லப்பட்டாலும் கூட அதிமுக நேரடியா இந்த தொகுதியில ஒரு முறை தான் வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. முதலாவதா இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தல் எடுத்துக்கிட்டா அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதிமுகவை தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாஜக முப்பத்தி மூணு புள்ளி ஆறு இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அந்த தேர்தல ஒரு தொகுதியில கூட வெல்ல முடியாத திமுகக்கு கோவை மக்களவை தொகுதியில மூன்றாவது இடம் தான் கிடைச்சது. திமுக பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு பதினெட்டு புள்ளி ஏழு மூணு. அடுத்ததா தனிச்சு போட்டியிட்ட காங்கிரஸ் நான்கு புள்ளி ஒன்பது ஒன்னு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணியில போட்டியிட்ட நிலையில இந்த தொகுதியில போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தலில் கோவை மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கவனிக்கும்படியா இரண்டு முக்கிய மாற்றங்கள் நிகழ்ந்தது. கோவை தொகுதியில நல்ல செல்வாக்கு பெற்றிருந்த தேசிய கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டுமே மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருந்தாங்க. காங்கிரஸ் இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட இருபத்தி ஆறு புள்ளி ஜீரோ மூன்று விழுக்காடு குறைவான வாக்குகளை இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பெற்றிருந்தாங்க. அதே சமயம் இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் வென்றிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வாக்குகளை குறைவா பெற்றிருந்தாங்க. இந்த இரு கட்சிகளும் அதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல திராவிட கட்சிகளுடன் கூட்டணியாகவும் அந்த தேர்தலில் தனிச்சும் போட்டியிட்டாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு முக்கிய மாற்றம் என்னன்னு பார்த்தா மற்றொரு தேசிய கட்சியான பாஜக இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் பெற்றிருந்த வாக்குகளை விட இருபத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்னு விழுக்காடு வாக்குகளை அதிகமா பெற்றிருந்தாங்க. அடுத்ததா இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் எடுத்துக்கிட்டா தேர்தல் முடிவுகள் அப்படியே தலைகீழா மாறி இருந்தது. திமுக கூட்டணியா போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வென்று நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இது கடந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெற்றிருந்த வாக்குகளை விட நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு அதிகம். அடுத்ததா இந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அப்படி பாஜக பெற்றிருந்த வாக்குகள் முப்பத்தி ஒன்னு புள்ளி நாலு ஏழு விழுக்காடு. இது இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாஜக தனிச்சு களம் கண்டு பெற்ற வாக்குகளை விட இரண்டு புள்ளி ஒன்னு ஐந்து விழுக்காடு குறைவு. மூன்றாவது இடத்தை மக்கள் நீதி மய்யம் பிடித்திருந்தாங்க. அவங்க பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு பதினொன்னு புள்ளி ஆறு ஐந்து. மக்கள் நீதி மய்யம் போட்டியிட்ட முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஒப்பிடும் பொழுது அதிகப்படியான வாக்குகளை அக்கட்சி பெற்றிருந்தது கோவை மக்களவை தொகுதியில தான். அடுத்ததா நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில நான்கு புள்ளி எட்டு ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பார்த்தா திமுக அதிக தொகுதிகளை வென்று ஆட்சியை பிடிச்சிருந்தாலும் கொங்கு மண்டலத்துல திமுகவால ஆதிக்கம் செலுத்த முடியல. குறிப்பா கோவை தொகுதியில ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல திமுக. கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகள்ல திமுக ஐந்து தொகுதியிலையும் திமுக கூட்டணியா இருந்த காங்கிரஸ் ஒரு தொகுதியிலையும் போட்டியிட்டாங்க. அதே போல அதிமுக ஐந்து தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியா இருந்த பாஜக ஒரு தொகுதியிலையும் போட்டியிட்டாங்க. திமுக அதிமுக நேரடியா மூன்று ஐந்து தொகுதிகளிலும் அதிமுக தான் வெற்றி பெற்றாங்க. அப்படி திமுக பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஆறு, அதிமுக பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து மூணு. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் போட்டியிட்ட பாஜக மற்றும் காங்கிரஸ் பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு முப்பத்தி நான்கு புள்ளி மூணு எட்டு மற்றும் இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்பது. கோவை தொகுதியில வளர்ந்திருந்த மக்கள் நீதி மய்யம் அந்த தேர்தலில் பதிமூணு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவங்க வாங்கிய வாக்குகளை விட ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்னு விழுக்காடு அதிகம். நாம் தமிழர் கட்சி இந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு ஐந்து புள்ளி மூணு ஏழு. இது கடந்த தேர்தலில் நாம் தமிழர் பெற்றிருந்த வாக்குகளை விட ஜீரோ புள்ளி ஐந்து ஒரு விழுக்காடு தான் அதிகம். அடுத்ததா வேட்பாளர்கள் எடுத்துக்கிட்டா திமுக சார்பா Ganabathi Rajkumar போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா போட்டியிட்டு கோவை மாநகர மேயரா இருந்த Ganabathi Rajkumar இப்ப முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிபாரிசுல கோவை சீட்டு வாங்கியிருக்காரு. கோவை தொகுதியை கைக்குள்ள வச்சிருந்த வேலுமணிக்கு வலதுகரமா இருந்தவர்ன்றதால இவருக்கு அதிமுக வியூகமும் அத்துப்படி. அதோட கடந்த முறை இங்க நல்ல வாக்கு சதவீதம் வாங்கியிருந்த மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இருக்கிறதும் கணபதி ராஜ்குமாருக்கு பிளஸ் பாயிண்டா மாறி இருக்கு. அதிமுக அக்கட்சியோட முன்னாள் எம்எல்ஏ கோவிந்தராசு மகன் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுறாரு. பாஜக அக்கட்சியோட மாநில தலைவர் Annamalai நேரடியா போட்டியிடுறாரு. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சியை காண்பிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்க Annamalai கோவையில தன்னுடைய வெற்றி உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காரு. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பா கலாமணி போட்டியிடுறாங்க. இவங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்ட கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு இருந்தாங்க. இப்படி முன்னாள் மேயர், முன்னாள் எம்எல்ஏ மகன் மற்றும் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரே களமிறங்குறதால கவனத்தை பெற்றிருக்கு கோவை மக்களவை தொகுதி. இதுல யாரு கோவை மக்கள் குரலாக நாடாளுமன்றத்துல ஒலிக்க போறாங்கன்றத ஜூன் நான்கு அன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம்.